வணக்கம் மகளே. இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் மொபைல் ஃபோன் இல்லாத பெண்களே கிடையாது. மொபைல் ஃபோன் வச்சிருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஆசைகள் இருக்கும். சில பெண்கள் தன்னைத்தானே அடிக்கடி தினமும் செல்ஃபி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம இன்றைக்கி எப்படி இருக்கிறோம், இன்றைக்கி இந்த ட்ரெஸ் நமக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி. சில பெண்கள் வந்து குரூப்பாக இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துப்பாங்க. தான் ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கக்கூடியது, அவங்க போகக்கூடிய இடங்கள், இந்த மாதிரியான விஷயங்களை ஃபோட்டோ எடுத்து வச்சுப்பாங்க. சில பேர் வந்து இந்த இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டில் இருக்கக்கூடிய டிக்டாக், ரீல்ஸ் இந்த மாதிரியான வீடியோக்களை எடுத்து ஸோ சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இந்த பெண்ணுடைய ஆசையே விபரீதமான ஒரு ஆசையாக இருந்திருக்கு. அவங்களுக்கு என்ன மாதிரியான ஆசை ஏற்பட்டிருக்குன்னா, நம்ம குளிக்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அதில் அவங்க அவங்களே பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அவங்க பாத்ரூமில் குளிக்கும்போது அவங்களுடைய மொபைல் ஃபோன்லேயே தான் குளிக்கக்கூடிய வீடியோவை வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. அதாவது இது வேறு யாருக்கும் அனுப்புறதுக்காக அவங்க ரெக்கார்ட் பண்ணல, தான் குளிக்கும்போது எப்படி நான் குளிக்கிறேன், நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விபரீதமான ஒரு ஆசை அந்த பெண்மணிக்கு. அந்த பெண்மணி அதே மாதிரி நான் அவங்க குளிக்கும்போது அந்த மொபைல் ஃபோனில் தான் குளிக்கக்கூடிய வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி வச்சிடறாங்க. அதையும் அவங்க பார்த்துட்டு அவங்க பண்ண ஒரு தப்பு என்னென்னா, அந்த வீடியோவை டெலிட் பண்ணாமல் அவங்களுடைய மொபைல் ஃபோன்லேயே வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சில நாட்களுக்கு அப்புறம் அவங்க காலேஜ் படிக்கிறாங்க. அவங்க ஒரு நாள் வந்து காலேஜுக்கு போயிட்டு இருக்கும்போது அவங்க பின்னாடி வந்த ஒரு கார் வந்து அவங்க மேலே மோதிட்டு போயிடுது. அவங்க அப்படியே ஆக்சிடெண்ட் ஆகி கீழே அப்படியே ரோட்டில் விழுந்துடுறாங்க. அந்த சமயத்தில் அக்கம் பக்கத்தில் இருந்த பொதுமக்கள் எல்லாருமே வேகமாக ஓடி வந்து இந்த பெண்ணை உடனே ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி அந்த டைமில் வந்து வேறு ஒரு காரில் வந்து அந்த பெண்ணை வந்து ஏற்றி விடுறாங்க. அப்போ அவங்க நடந்து வந்துட்டு இருக்கும்போது அந்த பெண் ஆக்சிடெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நடந்து வந்துட்டு இருக்கும்போது அவங்க கையில் வச்சிருந்த அந்த ஃபோன் வந்து கார் வந்து மோதுற வேகத்தில் வந்து கொஞ்சம் தள்ளி போய் விழுந்துருச்சு. அதனால் வந்து அந்த பொதுமக்கள் வந்து அந்த பெண்ணை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகும்போது அந்த கா அந்த பெண் கொண்டு வந்த அந்த காலேஜ் பேக்கை மட்டும்தான் தூக்கி அந்த காருக்குள்ளே போட்டாங்களே தவிர அந்த பெண் கையில் வச்சுருந்த அந்த மொபைல் ஃபோனை வந்து கொஞ்சம் தள்ளி போய் விழுந்ததால் அந்த மக்கள் யாருமே வந்து சரியாக கவனிக்கலை. அப்போ அந்த கூட்டத்தில் வந்து ஏற்றி அனுப்பிச்ச பிறகு அதுக்கப்புறம் அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு இளைஞன் தான் அந்த ஃபோனை வந்து கவனிக்கிறான். அந்த ஃபோனை வந்து அவன் எடுத்துட்றான், எடுத்து வச்சுக்கிறான். இந்த பெண்ணை வந்து வேற ஒரு காரில் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபோனை எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே போய் அந்த ஃபோனை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறான். ந நைட்டு வந்து அந்த ஃபோனை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறான். மறுநாள் வந்து சண்டே அப்படிங்கிறதால இன்றைக்கி நைட்டு வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறான். அப்போ அவன் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அந்த ஃபோட்டோஸில் அந்த ஃபோட்டோஸ் கேலரியெல்லாம் போய் பார்க்குறான். அதில் எல்லா பெண்களும் எடுக்கிற மாதிரி அடிக்கடி இந்த ஃபோன் இந்த பெண்மணியும் நிறைய செல்ஃபி ஃபோட்டோஸு, ஃபேமிலி ஃபோட்டோஸ் எல்லாமே வச்சுருக்கு. அதில் இந்த ஒரு வீடியோவையும் அந்த பையன் எதேச்சியாக பார்த்துட்றான். அந்த பெண் குளிக்கக்கூடிய வீடியோவையும் அவன் பார்த்துட்றான். பார்த்ததுமே அவனுக்கு வந்து ஒரு விபரீதமான ஒரு ஆசை ஏற்படுது. இந்த மாதிரி ஒரு வீடியோ நம்மக்கிட்ட மாட்டிக்கிச்சு, இனி அந்த பெண்ணை நம்ம எப்படியாவது நம்ம வந்து அனுபவிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அவன் வந்து ஒரு திட்டம் போடுறான். அதே சமயத்தில் நம்ம நண்பர்களையும் இதோட சேர்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதுக்கடுத்து ஒரு திட்டம் போட்டு அந்த வீடியோவை தன்னுடைய நண்பர்கள் இருக்கக்கூடிய நான்கு பேர் நண்பர்கள் இருக்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணிடுறான். இந்த மாதிரி ஒரு பெண்ணு வீடியோ கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அதை ஷேர் பண்ணிடுறான்.
ஷேர் பண்ணிவிட்டு தூங்கிடுறான். மறுநாள் சண்டே. சண்டேயில் தூங்கி நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா காலையில் அவனுடைய தங்கச்சி வந்து எழுப்பி விட்றாங்க. அண்ணா எந்தினா, எவ்வளோ லேட் ஆகுதுன்னு தூங்கிட்டே இருக்கே எந்தினா அப்படின்னு சொல்லி எழுப்பி விட்றாங்க. அப்போ எந்திரிச்சு தண்ணி தந்தி தங்கச்சியோடைய முகத்தை பார்த்த உடனே அவனுக்கு வந்து ஒரு உள்ளுக்குள்ளே வந்து ஒரு மாதிரியாக ஒரு ஃபீல் ஆகுது. அந் இந்த இடத்துல நம்மளுடைய தங்கச்சி இருந்தால் என்ன ஆகும், இந்த இடத்துல வேற ஒரு வாலிபன் இருந்தால் இப்படி நம்ம தங்கச்சியை வந்து அவன் செஞ்சானா நம்ம எப்படி ஃபீல் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி அவனுக்குள்ளே ஒரு எண்ணம் தோணுது. ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறான். ஆக நம்ம வந்து ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டோமே, முட்டாள்தனமான ஒரு விஷயத்தை நம்ம பண்ணிட்டோமே, அந்த வீடியோ நம்ம நண்பர்கள் கூட வாட்ஸ்அப்பில் வர ஷேர் பண்ணிட்டோமே, அதை உடனே அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் எடுத்து அந்த வீடியோவை டெலீட் பண்ண பார்க்குறான். அவனால் டெலீட் பண்ண முடியல. டெலீட் பண்ணக்கூடிய டைம் வந்து முடிஞ்சிருச்சு. ஆஹா, இந்த மாதிரி ஒரு வீடியோ நம்ம வந்து நமக்கு தங்கச்சி இருக்குது, அதனால் நம்ம வந்து நம்ம திருந்திட்டோம், நம்ம நண்பர்கள் இந்த மாதிரி அவங்க வந்து இந்த அந்த பெண்ணோட வாழ்க்கை நாசமாக்கிறாங்களோ, அதுக்கு நம்மளே ஒரு காரணமாயிட்டோமே அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவை நண்பர்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம எப்படியா டெலீட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சண்டே வேறு எல்லாருமே நல்லா தூங்கிட்டு தான் இருப்பாங்க, நம்ம போய் அதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் பார்த்துட்டு அந்த வீடியோவை டெலீட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நண்பர்களுடைய வீட்டுக்கும் போகிறான். ஒவ்வொருத்தரையும் பார்த்து பேசுகிறான். என்னடா இன்னும் தூங்கிட்டு இருக்கியாடா அப்படின்னு சொல்லி அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது ஆமாடா மச்சான் அப்படின்னு சொல்லி அவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே அவங்களுடைய மொபைல் ஃபோனை எடுத்து நோண்டிக்கிட்டே, என்னோட நெட்டு இன்றைக்கி ஓப்பன் ஆகலடா, நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன் அதை உனக்கு காட்டுறேன் அதை கூட அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அவங்கக்கிட்ட அந்த மொபைல் ஃபோனை வாங்கி அந்த வீடியோ நான் உனக்கு காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த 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 செல்ஃபோனை இவன் நோண்டிக்கிட்டே வந்து அந்த இவன் ஷேர் பண்ண அந்த வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ண அந்த வீடியோவை இவன் டெலீட் பண்ணிடுறான். இப்படியே ஒவ்வொருடைய நண்பர்கள் வீட்டுக்காக போய் அவங்களுடைய கவனத்தை திசை திருப்பி அவங்களுடைய மொபைல் ஃபோனை வாங்கி நான் உனக்கு ஒரு விஷயத்தை காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லி வாங்கி அவங்களுக்கு தெரியாத நேரத்தில் அந்த வீடியோவை ஒவ்வொன்றா வந்து டெலீட் பண்ணிடுறான். ஒரு ஒரு வழியாக அவன் அனுப்பிச்ச அந்த நான்கு நண்பர்களுடைய வீட்டுக்கும் போயிட்டு அந்த நான்கு நண்பர்கள் மொபைல் ஃபோனையும் வாங்கி அவன் அனுப்பிச்ச அந்த வீடியோவையும் டெலீட் பண்ணிடுறான். வீட்டுக்கு திரும்ப வரான். நம்ம வழியாக நம்ம நல்லபடியாக நம்ம டெலீட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு திருப்தியாக வந்து வீட்டுக்கிட்ட திரும்பி வரான். திரும்பி வரும்போது அவன் தங்கச்சி வந்து தூங்கிட்டு இருக்கு. சோபாவில் டிவி பார்த்துட்டே இருந்தாப்புல மெய் மறந்து தூங்கிட்டு இருக்கு. அப்போ சரி தங்கச்சி, நான் எவ்வளோ பெரிய ஒரு தப்பு பண்ண பார்த்தேன், நீ தாம்மா என்னை வந்து நல்ல வழிக்கு என்னை கொண்டு போயிட்ட, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி தங்கச்சியை பார்த்துக்கிட்டே மனசுக்குள்ளே வந்து நன்றி தன்னுடைய நன்றியை தன்னுடைய தங்கச்சிக்கு சொல்லிட்டு உள்ளே இருந்த ஒரு போர்வையை எடுத்துகிட்டு வந்து தங்கச்சியை மூடி விட்டுட்டு போகிறான். போயிட்டு இந்த மாதிரி திரும்ப சாயந்தரமாக தன்னுடைய நண்பர்களை சந்தித்து இந்த மாதிரி அந்த பெண்ணுடைய மொபைல் ஃபோன் எங்கிட்ட தான்டா இருக்குது, நான் கொடுக்க மறந்துட்டேன், நாளைக்கு போய் நம்ம நேரில் பார்த்து பேசி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறான். நண்பர்களும் சரி அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் போகிறாங்க, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அந்த பெண்ணு வந்து இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, உயிருக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லை அப்படின்னு சொல்லி டாக்டர்கள் சொல்லிட்டாங்க. வெளியே வந்து அவங்களுடைய குடும்பத்தார் எல்லாமே உட்காந்துட்டு இருக்காங்க. அதில் அந்த பெண்ணுடைய அண்ணனை மட்டும் இந்த இந்த பையன் வந்து அழைச்சிட்டு வரான். கொஞ்சம் இங்கே வாங்கலேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வரான். கூட்டிகிட்டு வந்து விஷயத்த சொல்கிறான். இந்த மாதிரி இவங்க தங்கச்சி நேற்று ஆக்சிடென்ட் ஆகும்போது அவங்களுடைய பேகு மட்டும் தான் நாங்கள் காரில் தூக்கி போட்டோம், பட் அவங்க மொபைல் ஃபோன் ரோட்டோரமாக கிடந்துச்சு, அதை நான் எடுத்து வச்சுருந்தேன், நேற்றே வந்து கொடுத்துருக்கணும், நேற்று எனக்கு கொஞ்சம் சண்டேனால கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் அதிகமாக வேலையாயிருச்சு, நானாக வந்து கொடுக்க முடியாமல் போயிடுச்சு, தப்பாக எடுக்காதீங்க, இந்தாங்க உங்கள் தங்கச்சியோடைய ஃபோன் அப்படின்னு சொல்லி கொடுத்துறான். கொடுத்துட்டு நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி கிளம்பி வரான். அப்புறம் நான்கு அவங்க நண்பர்கள் எல்லாருமே வந்து கிளம்பி நடக்க ஆரம்பிக்கும் போது, ஏ நீங்கள் போங்கடா முன்னாடி போங்க நான் அந்த வரேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவன் மட்டும் திரும்பி தனியாக வந்துட்டு அவருடைய அண்ணனை கூப்பிட்டு சொல்கிறான், முதல்ல இந்த ஃபோனை இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாத்தையுமே நீங்கள் டெலீட் பண்ணுங்கள், சீக்கிரமாக டெலீட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போகிறான். இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க. இது உண்மையிலேயே ஒரு நல்ல குடும்பத்து பையன்கிட்ட கிடச்சதில் இந்த மாதிரி அந்த பெண்ணுடைய வாழ்க்கையில் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் இன்றைக்கி நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. இதே ஒரு கெட்ட ஒரு பையன், கெட்ட புத்தியோடு இருக்கக்கூடிய ஒரு பையன்கிட்ட இந்த மாதிரி கிடச்சிச்சின்னா அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். தான் மட்டும் அனுபவிக்காமல் தன்னுடைய நண்பர்களையும் அனுபவிக்க வச்சுருப்பான். அது மட்டும் இல்லை, இந்த பெண்ணை வச்சு வேறு பல திட்டங்களையும் போட்டிருப்பான். இப்படி அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை வந்து இந்த ஒரு விஷயத்தால் வந்து சீரழிஞ்சு போயிருக்கும். நிறைய பேர் நினைப்பாங்க, இந்த மொபைல் ஃபோன் நம்மக்கிட்ட தானே எப்பவுமே இருக்கும், நம்ம தான் வந்து பாஸ்வேர்டு போட்டு வச்சுருக்கோமே, இந்த ஃபோன் யாருக்கிட்ட நம்ம கொடுக்க கொடுக்கவே மாட்டோமே அப்படின்னு சொல்லி தன்னுடைய ரகசியங்கள் எல்லாத்தையுமே வந்து அந்த மொபைல் ஃபோனில் வந்து சேவ் பண்ணி வைக்கிறது. இந்த மாதிரி பழக்கம் எல்லார்கிட்டையும் இருக்குது. எல்லார்கிட்டையும் சொல்ல முடியாது, நிறைய பேர்கிட்ட இருக்குது. இதை இதை தயவு செஞ்சு இதை யாருமே வந்து இதை மாதிரி விஷயத்தில் செஞ்சுட்டே வராங்க. இது பெண்களுக்கு மட்டும்தான் மட்டும் கிடையாது, ஆண்களுக்கும் தான். ஆண்களும் சில மாதிரி நிறைய விஷயங்களை வந்து சேவ் பண்ணி வைப்பாங்க. பெண்கள் ஆண்களை விட பெண்கள் தான் இந்த மாதிரி விஷயத்தில் மாட்டிட்டாங்கன்னா அவங்க இதுலேருந்து வெளியே வரவே முடியாது. அவங்க லைஃப் அடுத்து எப்படி வேணாலும் வந்து மாறலாம். ஸோ அது மாதிரி இந்த மாதிரி உங்களுடைய ரகசியங்கள், அதாவது இந்த ஃபோன் நீங்கள் வந்து தொலைச்சாலோ, இல்லைனா ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆகிட்டு நம்ம வந்து ஒரு சர்வீஸ் கடையில் கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னாலோ, இல்லைனா இந்த மொபைல் ஃபோனை யாராவது அர்ஜென்ட்டுக்கு கொண்டா கொஞ்சம் ஃபோன் பண்ணி தரேன், கேலரியில் ஒரு ஃபோட்டோ பார்த்து தரேன் அப்படின்னு சொல்லி யாருக்கிட்டையாவது நீங்கள் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் உங்களுடைய மொபைல் ஃபோன் இருக்குன்னா தயவு செஞ்சு அதில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கோ அதை உடனே டெலீட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபோனை ஒருத்தருங்க கேட்டாங்க அப்படின்னா பார்த்து தரேன்னு சொல்லி கேட்டாலும் இந்த ஃபோனை வேறு யாராக்கிட்டே கையில் கொடுக்கறது கூட உங்களால் முடியாது அப்படின்னா அதில் கண்டிப்பாக நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை வச்சுருக்கீங்க. அந்த விஷயத்தை அவங்க பார்த்துடக்கூடாது, அந்த விஷயத்தை அவங்க தெரிஞ்சிடக்கூடாது, அது வெளியே லீக் ஆகிடக்கூடாது அப்படின்னு ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அதை உடனே நீங்கள் டெலீட் பண்ணுங்கள். இது உங்களோட லைஃபே வந்து ஒரு தப்பான ஒரு விஷயத்தில் தள்ளி விட்டுரும். ஸோ ரொம்ப கவனமாக கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த வீடியோவை, இந்த அவேர்னஸ் வீடியோவை முடிந்த அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.